நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம இந்திரா வந்து வக்கீலா மாதிரி கௌதம் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம ராகினி இருக்காங்கல்ல, ராகினி வந்து ஜேபி கிட்ட பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ராகினி வந்து சொல்கிறாங்க, ஏதோ சக்கரவர்த்தியின் பெரிய வக்கீலாம், அவர் வாதாடினா கண்டிப்பாக ஜெயிச்சிருவாராம், அந்த வக்கீலை வந்து இந்திரா பேசியிருக்கா, வந்துட்டாருன்னா போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ராகினி சொல்கிறாங்க. வரமாட்டார் ராகினியம்மா, ஃப்ரீயாக விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க ஜேபி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நீங்களும் உங்கள் அக்காவும் போய் தான் அந்த காசு கொடுத்துட்டீங்கல்ல, அந்த விஷயந்தான் இப்போ தீயாக பரவிடுச்சே, நாடு முழுக்க பரவிக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக அந்த வக்கீலும் பார்த்துருப்பாரு, பார்த்துட்டு கண்டிப்பாக அந்த கேஸு நம்ம போய் வாதாடினா நமக்கு தான் கெட்ட பேர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே அப்போ ரொம்ப நல்ல சந்தோஷம், கண்டிப்பாக வந்து கௌதம் வந்து வெளியிலே வரக்கூடாது, குடும்பம் சீரழியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகினி வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்த சீனில் கோர்ட்டுக்குள்ளே எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்திரா வந்து வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்காங்க, ஃபோனை எடுக்க மாட்டேக்காரு. எடுக்க மாட்டேக்காருன்னு சொன்னோடனே ராமச்சந்திரன் வந்து கேட்காங்க, ஏ என்னம்மா இந்திரா வக்கீல் வருவாரா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, மாமா ஃபோன் பண்ணுறேன் எடுக்க மாட்டேக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, எடுக்க மாட்டேக்காரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம ராகினி வந்து நைஸாக கண்ணை காட்டுறாங்க. கண்ணை காட்டினோடனே நம்ம கதிர் வந்து பேசுகிறாரு, இதுதான் உன் பேச்சை கேட்கவே கூடாது, நாங்களாவது ஒரு நல்ல வக்கீல் ரெடி பண்ணி கண்டிப்பாக என் தம்பியை வந்து வெளியே எடுத்துருப்போம், இப்போ உன்னைய நம்பி வந்தவொடனேயும் அவன் ஜெயிலுக்குள்ளே தான் போக போகிறான் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிர் சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஜெயா வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ என் பையன் ஜெயிலுக்குள்ளே போகிறானா, ஆல்ரெடி அந்த அந்த போலீஸ் வந்து ஆல்ரெடி ரொம்ப கோபத்தில் இருக்கா, என் பையன் உள்ளே போனானா அடிச்சே கொன்றுவாளே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ராகினி வந்து சொல்கிறாங்க, இதான்க்கா இவளோட பேச்சே கேட்கக்கூடாது, நம்மளே ஏதாவது வழி பண்ணியிருந்தால் கூட கௌதம் வெளியே எடுத்துருக்கலாம், இவரை நம்மளாலே இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாரு, நீ கொஞ்சம் வாயை மூடு, அந்த வக்கீல் ஏன் வரல, நீங்கள் ரெண்டு பேர் பண்ண காரியத்தினால தான் போய் காசை கொடுத்து அது பூரா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு அதனால தான் வக்கீல் வரல, நீ கொஞ்சம் நேரம் வாயை மூடு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராமச்சந்திரன் சொல்லிடுறாங்க. அதானே மாமா, என்ன மாமா அவங்க மருமகளுக்கு இன்னும் வரலையேன்னு பார்த்தேன், சப்போர்ட்டுக்கு வந்துட்டீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லோரும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கோர்ட்டுக்கும் அந்த நீதிபதி வந்து வந்துடுறாங்க. எல்லாருமே வணக்கம் வச்சுட்டு கௌதம் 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 கூப்பிட்றாங்க. கௌதம் வந்து நின்றுறாங்க. உடனே வந்து அந்த வக்கீல் வந்து கேட்காரு, என்னப்பா கௌதம் உனக்கு எதுவும் வக்கீல் வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே திரும்பி பார்க்காங்க, யாருமே வரலன்னு சொன்னோடனே வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து சொல்கிறாரு, எப்படி வருவாங்க, சக்கரவர்த்தி சாரை தான் ஆல்ரெடி புக் பண்ணியிருந்தாங்க, அவர் தான் வந்து வாதாடுறதா இருந்துச்சு, இவங்க பண்ண காரியத்தினால அவர் இப்போ பின் வாங்கிட்டார், பார் கவுன்சிலேருந்து வேறு யாருமே இவங்களுக்கு வந்து வாதாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரூல்ஸ் போட்டாச்சு, அதனால் யாரும் வரமாட்டாங்க நீதிபதி அவர்களே அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு நம்ம இந்திரா வந்து அந்த இடத்த விட்டு வெளியில் போகிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து பேச ஆரம்பிக்காரு. இந்த கௌதம் இருக்கார்ல, இவர்கிட்ட இவர் கம்பெனியில் வந்து இன்டர்வியூ வந்த பொண்ணுக்கிட்ட இவர் வந்து தப்பாக நடக்க பார்த்துருக்காரு. தப்பாக நடந்தது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியில் உள்ள அவங்க அம்மாவும் அவங்க சித்தியும் போய் அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கிட்ட வந்து காசை கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்கிறனால காசை கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டு என்னை வந்து இப்படி காசு கொடுக்காங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. அது தெரிஞ்சு திருப்பி மறுபடியும் போய் அவங்க அம்மா வந்து மார்க்கெட்டில் வந்து இது அந்த பொண்ணை வந்து அடிச்சிருக்கு. இது மூலயமா தெரிய வேண்டாமா அந்த கௌதம் மேலே வந்து குற்றச்சாட்டு வந்து உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த எதிர்த்தரப்பு வக்கீல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, அப்போனா உங்களோட தரப்புலேருந்து என்ன சொல்கிறீங்க கௌதம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டக்குன்னு இந்திரா வந்து என்ட்ரி கொடுக்காங்க. வக்கீல் அவர்களே நான் வாதாடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கு.
உடனே எதிர் தரப்பு வக்கீல்னு சொல்கிறாரு, நீங்கள் எப்படி வாதாட முடியும், சரியான படிப்பு இல்லாமல் இங்கே வந்து வக்கீல் வக்கீல் ட்ரெஸ்ஸை போட்டு நீங்கள் வாதாட வரீங்க, இது வந்து கோர்ட்டை வந்து அவமதிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இடம் இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த எதிர்த்தரப்பு வக்கீல்கிட்ட. எப்படி நீங்கள் வாதாட முடியும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நைன்டீன் நைன்டி சிக்ஸில் வந்து இது மாதிரி தான் மகாராஷ்டிரில் ஒரு கேஸ் நடந்துச்சு. அதில் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்காக அவங்க ஒய்ஃப் தான் வாதாடினாங்க. அதில் சட்டத்தில் இடம் இருக்கும்போது எனக்கும் இடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இந்திரா சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படியெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்த்தரப்பு வக்கீல் சொன்னோம். நீதிபதி வந்து சொல்கிறாரு, அதெல்லாம் இருக்குது, நீ பேசுமா, உனக்கு வாய்ப்பு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்திரா வந்து பேச ஆரம்பிக்காங்க. நான் வந்து கிரண்யா வந்து விசாரிக்கணும் இவரானார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கிரண்யாவை கூப்பிட்டு அந்த கூண்டு மேலே ஏற்றுறாங்க. கிரண்யா கிட்டே போய் வந்து இந்திரா விசாரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. நீங்கள் வந்து இன்டர்வியூ போனீங்கல்ல, என்ன போஸ்ட்டுக்காக இன்டர்வியூ போனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அவங்க பக்க பக்கம்னு முழிக்காங்க. உடனே அங்கனக்குள்ளே பக்கத்தில் இருந்து எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து இது வந்து தேவையில்லாத கேள்வி இவரானார், பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கிட்ட நீங்கள் பாதிக்கப்பட்டீங்களா இல்லையான்னு கேட்குறத விட்டு எதுக்கு போனீங்க ஏன் போனீங்கலாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீதிபதி வந்து உங்களுக்கு நேரம் கொடுக்கும்போது நீங்கள் பேசுங்க, அது வரைக்கும் அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் அமைதியாக இருந்துடுறாரு. சொல்லுங்கள் நீங்கள் என்ன வேலைக்கு போனீங்க அப்படிங்கிற மாதிரி இந்திரா கேட்குறாங்க. நான் வந்து அக்கௌண்ட்ஸ் போனேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அக்கௌண்ட்ஸா, அக்கௌண்ட்ஸுக்கு நீ நீங்கள் படித்தது பிஏ இங்கிலீஷு, உங்களுக்கும் அக்கௌண்ட்ஸுக்கும் சம்மந்தம் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த படிப்பை கூட முழுசாக முடிக்கலையே அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா சொல்கிறாங்க. உடனே பக்க பக்கம்னு முழிக்காங்க. உடனே எதிர்த்தரப்பு வக்கீலும் திருப்பி எடுத்து கொடுக்காரு. அவங்களுக்கு என்ன கஷ்டமோ அதனால் ஏதோ ஒரு வேலை கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து சொல்கிறாங்க. உடனே இந்திரா வந்து சொல்கிறாங்க, சரி அவங்க சொன்னபடியே ஏதோ வேலை கிடச்சா போதும்ன்ட்டு போ போயிருக்காங்கன்னு இருக்கட்டும், உங்களுக்கு எதனால் அப்போ வேலைக்கு போயிருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலை தெரிஞ்சிருக்கணும்ல, உங்களுக்கு அந்த லேப்டாப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேலி எடுத்து நீங்கள் அக்கௌண்ட்ஸில் நான் ஒரு சின்ன கணக்கு சொல்கிறேன் அதை மட்டும் போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரணியாட்ட போட்டு காட்ட சொல்கிறாங்க. அந்த கணக்கை போட்டு காட்ட பயங்கரமாக காமெடியாக போட்டு காட்டுறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நீதிபதிகிட்ட காட்டுறாங்க. இந்தா பாருங்கள் நீதிபதி அவர்களே, கே சாதாரண கணக்கு கூட போட தெரியல, இவங்க எப்படி அந்த வேலைக்கு போக முடியும், இதுலேருந்து தெரிய வேண்டாமா, இவங்க பொய் சொல்லி போயிருக்காங்க, ஏதோ ஒரு திட்டம் போட்டு தான் என்னோடய ஹஸ்பண்டை வந்து மாட்டி விட பார்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே நீதிபதி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே டக்குன்னு எதிர்த்தரப்பு வக்கீல் வந்துருச்சு, இது வந்து கேஸை திரு திசை திருப்புற மாதிரி இருக்குது, அந்த பொண்ணை வந்து என்னென்னமோ சொல்லி வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நீதிபதி சாரி எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம கதிர் வந்து சித்தி என்ன சித்தி இவ இறங்கி இப்படி வாதாடிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராகினி வந்து அதானடா எனக்கும் தெரியலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து டக்குன்னு பார்த்தா சரி அந்த அந்த பொண்ணு மேலே வந்து ஹஸ்பண்ட் வந்து எப்படி எது தப்பாக நடந்துக்கலன்னு எப்படி நிரூபிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்த்தரப்பு வக்கீல் கேட்காங்க. அதுக்கு ஒரு ஆள் இருக்குது, சேகர் வாங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம கிரணியா வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. சேகர் யாருன்னு பார்த்தா நம்ம கிரணியாவோட ஹஸ்பண்டு தான். அவர் வந்தவொடனே பயங்கரமாக திரு திருன்னு முழிக்காங்க. இது யாருன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஃப்ளாஷ்பேக் போகுது. அதாவது கிரணியாவும் அவங்க ஹஸ்பண்டும் பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கிரணியாவும் அவங்க ஹஸ்பண்டும் வீட்டுக்குள்ளே வந்து நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து நம்ம எப்படியோ நம்ம இவங்க இருக்காங்களா இந்திரா வந்து ஜன்னல் வழியாக பார்த்துட்றாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஏன் இப்படி பேசி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உன் பேர் தான் டிவியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நீ கேட்டதை வாங்கி தரல, உன் கூட இருந்து என்ன பண்ண, ஒரு சின்ன மேட்ரு தான், இவ்வளோ காசு கிடைக்கிது, ஒரு நீ உன்ட்ட இருந்தால் ஒரு ஒரு செயின் வாங்கி கொடுக்கல, ஒரு கார் இல்லை, உன்ட்ட இருந்து வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னமோ பண்ணு போ, எனக்கு உனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்து அவங்க ஹஸ்பண்ட் போகிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க ஹஸ்பண்டை பிடிச்சி நம்ம இந்திரா வந்து கோர்ட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க சார்ஜ் சொல்ல. அதை இப்போ அவங்க ஹஸ்பண்டை பார்த்தோன்னே எல்லோரும் திரு திருன்னு பயங்கரமாக ஷாக்காகி நின்றுட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.